இந்த உலகில் நாம் காணும் ஒவ்வொரு அசைவும், ஒவ்வொரு உயிரும், ஒவ்வொரு சக்தியும் அதற்குப் பின்னால் ஒரு பரம ஆற்றல் இருக்கிறது. அந்த சக்தி ஒரு தேவியின் உருவத்தில் மட்டும் இல்லாது, பிரபஞ்சமே ஆன ஒரு தாயின் பரிபூரண சக்தி. அவள் ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை. எல்லையற்ற நித்திய ஒளி. அவள் பராசக்தி. அவள் ஆதிபராசக்தி. இன்று நாம் காணப்போவது அவளைப் பற்றிய அரிய உண்மைகள், அவளது அதிசய வடிவங்கள், அவள் வழங்கும் மறைந்த ஆன்மீக ரகசியங்கள். ஒன்று. தனித்துவமான உருவங்களும் அடையாளங்களும். மூன்று மார்பகங்களுடன் பிறந்த தேவி. மதுரையில் அவள் மீனாட்சி அம்மனாக வழிபடப்படுகிறாள். அவள் பிறக்கும்போது மூன்று மார்பகங்களுடன் பிறந்ததாக புராணம் கூறுகிறது. அவள் தனது கணவராகிய சிவனை சந்தித்த தருணத்தில் அந்த மூன்றாவது மார்பகம் மறைந்தது. இதன் பொருள் அவள் அவதாரத்தின் தெய்வீக நோக்கம் நிறைவேறியது. மாரிய தாய், மாரியம்மன் வடிவு. புராணக் கதையின்படி அவள் ரேணுகாதேவி. அவளின் மகனான பரசுராமன் அவளது தலையை வெட்டினார். பின்னர் தவறுதலாக ஒரு கிராமப் பெண்ணின் உடலுடன் அவளது தலையை இணைத்ததாகக் கூறப்படுகிறது. அவ்வாறு அவள் மாரிய தாய் என மாரியம்மனாக கிராமத் தெய்வமாக விளங்குகிறாள். இது தாயின் கருணை எல்லையற்றது என்பதை குறிக்கிறது. உருவமற்ற பரம்பொருள். நாம் அவளை பல உருவங்களில் வழிபடுகிறோம். ஆனால் உண்மையில் பராசக்தி என்பது உருவமற்ற, ஆரம்பமும் முடிவுமில்லாத பரம்பொருள். அவள் குணங்களுடன் காணப்படும் சக்தியும் குணங்களற்ற பரம சுத்த ஆற்றலும் ஆகும். நேர்கோட்டில் இல்லாத கருவறை அமைப்பு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் மூலஸ்தானமும் ராஜகோபுரமும் நேர்கோட்டில் அமைக்கப்படவில்லை. இதன் தத்துவம், தெய்வத்தை அடையும் பாதை எளிதான நேர்வழி அல்ல, அனுபவங்களின் வழியே செல்லும் ஆன்மீகப் பயணம். இரண்டு. அதிசயங்களும் அமானுஷ்ய நம்பிக்கைகளும். கண்ணோய் நீக்கும் அம்மன். முண்டகண்ணி அம்மன் கோவிலில் அவள் கண் குறைபாடுகளை நீக்கும் தெய்வமாக நம்பப்படுகிறாள். அவளை மனமாற வேண்டினால் கண்ணோய்கள் குணமாகும் என பக்தர்கள் நம்புகின்றனர். அருள்வாக்கு. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடம்யில் அம்மன் தன் பக்தர்களிடம் அருள்வாக்கு வழங்குவாள் என நம்பப்படுகிறது. ஒரு ஆன்மீக வழிகாட்டியின் வாயிலாக அவள் அருள் செய்தி கூறுவாள் என்று பக்தர்கள் கருதுகின்றனர். வேப்பிலை மற்றும் மஞ்சள். புராணக் கதையின்படி அம்மனுக்கு ஒரு காலத்தில் அம்மை நோய் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அப்போது அவள் வேப்பிலை மற்றும் மஞ்சளால் தன்னை குணப்படுத்தினாள். அதனால் இன்று அவளது வழிபாட்டில் வேப்பிலை முக்கிய இடம் பெறுகிறது. தானாக வெளிப்பட்ட உருவம். பல கோவில்களில் அம்மன் தானாகவே வெளிப்பட்டதாக நம்பப்படுகிறது.
அவள் மனிதனால் உருவாக்கப்படாத சக்தி, தானாக வெளிப்படும் பரம ஆற்றல். மூன்று. தனிச்சிறப்பான வழிபாட்டு முறைகள். பெண்கள் செய்யும் பூஜை. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோவிலில் பெண்கள் கருவறைக்குள் சென்று நூற்று எட்டு விளக்கு பூஜை செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இது பாரம்பரிய கோவில்களில் மிகவும் அரிதான ஒன்று. இது பெண் சக்தியின் உயர்வை காட்டுகிறது. உடல் உறுப்புகளின் காணிக்கை. கண், கை, கால் போன்ற சிறிய வெள்ளி உருவங்களை பக்தர்கள் காணிக்கையாக சமர்ப்பிக்கின்றனர். நோய் நீங்கி உடல் நலம் பெற வேண்டும் என்பதே அதன் நோக்கம். ஐந்து வாயில்களின் அடையாளம். அம்மன் ஒரு கையை மேல் நோக்கியும் மற்ற கையை கீழ்நோக்கியும் காட்டுவாள். மேல் சொர்க்கத்திற்கான ஐந்து வாயில்கள், கீழ் நரகத்திற்கான ஐந்து வாயில்கள். அவள் இறுதி நீதியை வழங்குபவள் என்பதைக் குறிக்கும். ஆடி மாதத்தின் மகிமை. தமிழ் மாதமான ஆடி மிகவும் சக்தி வாய்ந்த காலமாக கருதப்படுகிறது. குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் அவளை வழிபட்டால் நோய்கள் நீங்கி தீய சக்திகள் அகலும் என நம்பப்படுகிறது. நான்கு. பிரபஞ்ச தத்துவம். திரிமூர்த்திகளின் தாய். தேவி பாகவத புராணம்வில் அவள் பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மூவருக்கும் தாய் என கூறப்படுகிறது. எல்லை அம்மன். அவள் கிராம எல்லைகளைக் காக்கும் காவல் தெய்வமாக விளங்குகிறாள். தீய சக்திகள் நுழையாமல் பாதுகாக்கும் பரம சக்தி. உடலினுள் உறங்கும் சக்தி. பராசக்தி வெளியில் மட்டும் இல்லாது ஒவ்வொரு உயிரினுள்ளும் உறங்கிக் கொண்டிருக்கும் ஆற்றல். அந்த ஆற்றல் விழித்தெழுந்தால் மனிதன் உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைகிறான். பராசக்தி வெளியில் இல்லை, அவள் உங்கள் சுவாசத்தில் இருக்கிறாள், உங்கள் நம்பிக்கையில் இருக்கிறாள், உங்கள் தைரியத்தில் இருக்கிறாள். அம்மன் அருள் உங்கள் குடும்பத்தை காக்கட்டும். உங்கள் தடைகள் அனைத்தும் நீங்கட்டும். உங்கள் வாழ்க்கை ஒளியாக மாற்றப்படட்டும். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். ஓம் சக்தி பராசக்தி.